இந்த பாக்கைத்தான் சொல்லுவது மிகுந்தலை பாக்கண்டு. உங்களோட சொந்தக்காரெல்லாம் நிற்கின பாருங்கோ. நடங்க நடங்க, நீங்கள் நடந்து வந்துருங்கோ. டேய் குரங்கோட சோட்டை கொடுக்கா வா, அது விரட்டு நீ வா. குரங்குகள் நாயலோட சேட்டை விட்டு அதுகளோட கடி வேண்டுறதுக்கு அங்கே கணக்கு இருக்குது. அங்கால ஏதோ பலத்த யோசனையில் இருக்குன்னு.
நேரத்துக்கு நல்லபடியாக ஏறலாம் கொஞ்சம்.
ஓ
மலைக்கு. அதே நாய்க்குட்டி நினைக்கிறேன்.
ம், இந்த குரங்கிட்ட கடி வேண்டத்தான். என்னன்னு சொல்கிற இந்த பாக்குக்கு பேர்?
இது பாக்கு இல்லை, அந்த இதுதான் ஓ கோயில்.
கோயில். ஆ
மூன்று மேலே கிடக்குங்க.
ஆ, மூன்று மேலே ஏறி போகணும் மேலே.
ஏறி போய் அங்கே அடிக்கு மூன்றாவது.
ஆ.
மூன்றும் ஒரு ஒரு இதுக்கு போகணும்.
மேலே இருக்கிற வெள்ளை கோபுரம் மாதிரி ஒன்று இருக்கல்லோ, அந்த இடத்துக்கு போகணும். ஏறித்தான் பார்ப்போமே இன்றைக்கு.
இதுதானே வந்தேன்.
அதான் நம்ம வேலைக்கே செட்டப்பாக சப்பாத்தை போட்டு கொண்டு வந்தேன் நான். எனக்கு தெரியும் இந்த மலை வழி ஏற வேண்டி வருமான்ட்டு. கடைகள் எல்லாம் இருந்திருக்கு.
கடையில்
ஆ, இதுதான் திறக்க போகிறாங்க. இதெல்லாம் கடை பகுதி. எல்லாம் திறக்க.
பஸ்ஸில் எல்லாம் அடிப்பாங்க.
ஆ, உள்ளு கொண்டு வருவீங்கம்மா.
ஓ, படுத்து அடிக்கிறாங்க.
ஆ, அப்போ நாங்கள் அங்கே அடிச்சிட்டு வரோம்.
நாங்கள் அதை என்ன இங்கே.
ஆ ரைட், கடைசி எடுக்க ஈஸியாண்டாக்காக.
இப்போ சரம் இல்லை, அப்புறம் சரம் கூடனா அப்புறம் வேணும்.
ஆ ஓகே, இவ்வளோ படிக்கிறவனும் ஏறித்தான் பார்ப்போமே. இன்றைக்கு மலையை படியாக்கி வச்சிருக்கிறாங்க. ஓகே, நான் மேலே வந்து பார்த்துக்கொள்கிறேன் உங்களை. ஏலா ஒற்று மேலே ஏறி வந்துட்டான். என்ன என்ன மூன்று மேலே கிடக்கு?
ஓ.
என்ன மூன்று மேலே?
இன்னும் போகணும்.
ஆ, இன்னும் மூன்று மேலே இருக்குதாம். பாருங்க, ஒரு மேலே படி ஏறியாச்சு. என்ன மூன்று மேலே படி ஏற வேணும். அங்கே கிடக்குது. நீ அங்கோ இனி அதுதான் போகணும். மலை மலையாக கிடக்கு. மலை மலை மருத மலைன்ற மாதிரி கிடக்கு. ஐயா, மிகுந்தலை கோயில் ஒன்று பார்க்க வந்தோம். அது இப்படி கொண்டு வந்து காலை வாரி விட்டுட்டுது. அங்கோ ஆதி காலத்து ஆலமரம் எல்லாம் நிற்கிது. அதெல்லாம் விழுது விட்டு இருக்குது. இதெல்லாம் கனகாலத்து மரங்கள். கிட்டடி மரம் இல்லை. களைக்கிறது களைக்கிறது. பத்தியலோ? அது கிட்ட இழுத்து விட்டேன் குரங்க பார்க்கறதுக்கு. அப்பா, இப்பொழுது நான் இரண்டாவது மலை ஏறி விட்டேன். நாக்கு தள்ளுகிறது இரண்டாவது மலைக்கு. பத்தியலோ? இதெல்லாம் பெரிய மலை குகையல். அதுக்கெல்லாம் ஆக்கள் போய் வந்திருக்கிற போல கிடக்கு. தமிழ்லேயும் எழுதியிருக்கணும். இங்கே பார்த்தீங்களா? இது சிங்களாக்கள் கோயில் தான். ஆனால் தமிழ்ல எழுதியிருக்கிறேன். பார்த்தீங்களா? இங்கே நடுவுக்கு பார்த்தீங்களா? ஃபுல்லாக தமிழில் எழுதியிருக்கிறேன் எல்லாம். அங்கால இங்கிலீஷ், இங்கால சிங்களம். ஆண்டு 1951ஆம் ஆண்டுலேருந்து இருக்காமது அதான் போட்டு காட்டியிருக்காங்க. ஓகே, மலை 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 மருத மலை ஏறுங்கோ ஏறுங்கோ. மருதமலை முருகனுக்கு அரோகரா. புற சொல்கிறேன் இல்லை, முஸ்லீமாக என்ன எங்களோட சிங்கள சகோதரர்கள் கோயிலுக்கு வந்துட்டு அரோகரான்றாங்களேன்ட்டு. சிங்கள சகோதரர்கள் தமிழ் சகோதரர்கள் எல்லாம் ஒன்று தான். சும்மா அவன் அவன் பிரித்து வச்சுக்கான், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஏறவே கண்ணை கட்டுதான் போயிடுறாங்க.
இன்னும் இப்போ அரைவாசி இருக்கு.
என்ன என்ன ஏறணுமே கணக்கு?
ஆ.
அரைவாசி தூரம் ஏறி இருக்கிறோம்.
வேற.
ஏன் இந்த கொலை வரி உங்களுக்கு? இடத்தை காட்ட சொன்னா இப்படியே காட்டுவீங்க. ஐயோ ஐயோ, வேண்டா கொண்டு அடிக்கிறான். நானே கஷ்டப்பட்டு ஏறிக்கொண்டிருக்கிறேன். பாத்திய சப்பாத்து போட்டு சொன்னது எவ்வளோ நல்லா போச்சான்ட்டு. செருப்போட வந்திருந்தா நாரி இருக்கு மிட்டாய்க்கு. குத்தனை படிய வச்சுட்டாங்க, அதான் கலைக்குது. ஏற. அப்பாடா வந்துட்டான். ஐயோ, என்ன கிளம்புறோமே? ஆ ஆ ஓகே வேண்டும். ஹலோ, என்ன கேட்குற?
எங்கே இந்த?
ஆ, வவுனியா.
வவுனியா.
உய்.
எல்லாம் வவுனியா.
உய்.
தமிழாக்கள்.
ஓ, தமிழ். 10 கிலோ இது நடந்து வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு வந்து நிற்கிறோம். இது வந்து வாகனம் வந்திருக்கு. இங்கே இருந்து வந்த வேண்டி தெரியா எங்களுக்கு. போய் பார்ப்போம். எவ்வளோ தூரம் நடந்ததுக்கு வாகனத்திலேயே வந்திருக்கலாம். வாகனம் தான் தெரியும். ஆ, மேலே போயில அதிலோ அந்த இடத்துக்கு போக வந்த நாங்கள் அதுக்கு வந்து போகலாதான். ரோட்டு சரியில்லை. நான் நினைக்கிறேன் துறவு செய்யணும் போல இடக்கு. அதான் சரியில்லை போகாதீங்கன்னு சொல்லி. ஓகே. ஞான பழனி அப்பா, திருஞான பழனி அப்பா. படியை பார்த்தியலோ? குத்தன படி, சின்ன படி. இதில் இறங்க சொல்லினே, எப்படி இறங்குறது? அதுக்கு வேற உருட்டி விழுத்துது வேறு ஆக்களை. நாங்கள் தரவழி விழுந்தா என்ன ஆகும்? ஆமாம் ஆமாம் ஆமாம். பார்த்தியலோ, இது கல் வேறு நடக்குது. இங்கே ஏறைக்கு ஏறமான எழுபட்ட வேற இப்போ குடுகுடண்டு ஓடுறார். பாத்தியல்ல சேட்டியை வச்சு குடுகுடண்டு ஓடுறார். இந்த படி வந்து சின்ன படி. நாங்கள் வந்து இன்னும் 260 படி ஏறணுமாம் அங்கால மேலே. அப்போ நாங்கள் ஏறுன அளவு தூரம் இன்னும் ஏறி இருக்க வேணும். மேலே வந்து வேலை செய்கிறபடியாக மேலே போயிடலான்னு சொல்லி போட்டினேன். நாங்கள் அதால் இடையிலேருந்து திரும்பி கீழே போய் கொண்டிருக்கிறோம். வீட்டை போயில வேறு இடத்துக்கு போக போகிறோம். இப்போ வந்து ஓகே, நாங்கள் இப்போ அப்படியே போவோம். எங்கே போகுதுன்னு தெரியா போவோம்.
ஆமாம் ஆமாம். இது இறக்கத்தில் போகிற படிகள் எல்லாம் சின்ன படி வேறு. நல்ல டிசைன் எல்லாம் கட்டியிருக்கீங்க பாருங்க. இங்கே இங்கால கட்டியிருக்கீங்க, அங்கால கட்டியிருக்கீங்க. இதுக்கால படி கொண்டு எங்கேயோ போகுது. இது வந்து உச்சி மேலையில் புத்தர் இருக்கிறார். அவரை சந்திக்கத்தான் நாங்கள் போனாங்க. ஆனால் புத்தர் அருள் கொடுப்பார். ஏன்னு சொன்னால் அரைவாசி தூரம் ஏறிட்டோம். அப்போ அரைவாசி இப்போ அருளாவது தரத்தானே வேணும் எங்களுக்கு. அரைவாசி அருள் தர வேணும். இல்லைண்டா புத்தரோட சண்டை இருக்குது, எனக்கு அரைவாசி அருள் தர இல்லையண்டா. இது ஓரளவுக்கு ரங்கலாம். இது கொஞ்சம் பெரிய படியாக கிடக்கு. புறவு சின்ன படி வந்துட்டு பாத்தியலோ பாத்தியலோ காலை வாரிட்டுது. கண்ணாடி போட்டால் நடக்கல. இதில் இந்த கீழே நிற்கிறதுன்னு சொல்லல போகலாதன்ட்டு. நான் வேறு இங்கே அது மாதிரி என்னாலும் புத்தர் அருள் கொடுப்பார். Left right left left right left. சின்ன படிக்கிற லெஃப்ட் ரைட் பண்ணியிருப்போம். அதுதான் இப்போ நடக்குது இங்கே. சரக்கு போடணும் ரெண்டு கால் வச்சேன். அப்பாடா வந்துட்டோம் வந்துட்டோம். ஓகே ஓகே, மீண்டும் சந்திப்போம். நாங்கள் இனி காரில் ஏறி போக போகிறோம். பாருங்க, உங்களோட வெள்ளை கார் நிற்கிது. ஓகே பாய். போக போகிறோம்.
அப்ப இது சும்மா டெஸ்ட் பண்ணுங்க.
Sir, Sri Lanka first time?
No, Sri Lanka.
Sri Lanka.
Vavuniya.
Vavuniya?
Oui.
Good.
<laughs> Vavuniya, no. See, No.
No. <laughs>
ஆடுதான் மண்டல் மாடு.
ஆ.
டேய். அதுக்கு தட்டி அடிச்சு திருத்தவணும்.
ஒரு ஆள் ஓடி கொண்டு போகுது. நாங்கள் எப்படி நிற்கிறோம்?
மண்டில் கொண்டு போ. காடு கிளம்பி நான் மண்ணில் கொண்டு போறான் இவன்.
You okay?
No, no, no. No. வர இல்லையே.
இது ஒரு ஆள் வீடு.
ம். இது எனக்கு ஆட்டோ. ஆ? அதானே. உங்களோட வந்தவரை காணி. தண்ணிக்கு இறங்காம இரு. வருங்க. போ இல்லையே.
போ, போ.
Pas demande. Eh, ça doit se dire, mais c'est tout voir des trucs, ça. Il est en bas. Bateau.
கண்ணுக்கு ஊத்து.
Il y a du monde.
No, no Sinhala. Tamil.
From India.
No. Vavuniya.
Vavuniya.
Oui.
Yes.
அங்க போடுறாமே இப்ப. இன்றைக்கு உங்களுக்கு அல்லிப்பூ இல்லை போ.
ஆ?
இன்றைக்கு உங்களுக்கு அல்லிப்பூ இல்லை போ.
பாரம்பரியத்தில் லாமாசம் வராதானே?
வராது.
லாமாசம் பாரம்பரியத்தில் இல்லை, போட்டு இருக்குது.
இப்போ இருக்கிற போட்டு வச்சுதான்.
ஆனால் அந்த காலத்தில் லாமாசம் இருக்குது எங்கள் நாட்டில், அதை எடுத்து காட்டுது.
ம்.
கொஞ்சம் தனியாக நிற்கிதோ, கொஞ்சம் தனியாக நிற்கிதோ.
ம். தாழ்வோமா? அடி கத்துற.
10, 15
50 meter.
Meter, yeah.
Ah okay.
15.
Some days have a 5, 6.
Ah okay.
They have a 5, 6.
Okay.
They have a very deep.
ஆ 15 அடி ஆழ்வாகும் அது.
15 அடி தாழ்ப்போம்.
ஃபூ. இஞ்சால குறைவு தானா? இது ஒரு 5-6 அடிக்குள்ள தானா?
ம். ஆமாம்.
அது தாமரை, இது அல்லி,
Il y a des
மாலாட்ட போகிற.
Soit beau, ça couvre.
ம்.
Yeah, tourism people is come give. Yeah.
C'est vraiment le petit bug français. அங்கே அந்த ஓட்டை இருக்கு சொன்னீங்க.
என்ன?
இப்படி ரவுண்டா தண்ணிக்குள்ளுக்க இங்கே ஒன்று இருந்து கீழே அப்போ கீழே இருக்கு. வரும் இப்படி தண்ணிக்குள்ளுக்க ஆக்களை பிடிக்கும்.
ஓ ம்.
அது இருந்து சின்னனா. Ah, vas-y, il a volé autant. பாருங்கோ.
ம்.
See water lily.
ம்.
சங்கிலியை செஞ்சுட்டு
அதான் இப்போ காலத்தில் ஓட்டு விட போகிறேன், சங்கிலியா போட்டுட்டு இருக்க சொல்லி.
ஆ.
ஆ வெடி போடுங்க,
போட மாட்டோம்டா.
போடுங்க போடுங்க.
போடலாம். வச்சா உடைக்கிறாரு.
C'est un collier naturel.
ஆகாசை போட்டு ரவி. தாமரை பூ இப்படி தான் விதிக்கிறது.
Genre le plastique. Hein. Attends, on le met à
கழுத்தில் போடுறோம்.
Mets-le, hein. Mets-le, ça va te forcer jusqu'au bout.
போடுங்க.
Mais.
ஓகே.
வந்ததுக்கு மாலையை போட்டு விட்டாச்சு.
நான் என்ன?
தொப்பியும் போட்டாச்சா? தொப்பி போட்டாச்சு. பிடிச்சு கொடுக்காடி சோறு இல்லையா?
ஆ.
அடே.
On voit mes pieds.
மர உடல் என்ன?
ம்.
எங்கள்ட்ட அந்த இந்த உடல் தான் கிடந்தது. கருங்கல் மாதிரி.
ஓ.
அது ஆக இதா இருக்கும். வெயிட்.
ம்.
J'ai pas faim, moi.
சரி ஐயா, இன்றைக்கு வேலை முடிக்கணும்.
ஐயா வெட்டுறாரு வெட்டுறாரு.
Les mets-toi debout.
எங்கே போனாலும் சமையல் தொழிலண்டா எங்கே போகிறதுனா, எங்கே போனாலும் சமையல் தொழிலண்டா நான் எங்கே போகிறது?
ஆ ஓகேவா?
Okay. <laughs> Cleaning. Good, good.
clean பண்ணா சரி. வேற
Millet. English millet, millet flour, flour and seeds.
ah Okay.
Ready. ඒ යොකු තෙල් දැම්මේ නැත්නම්
வரகு என்ன?
வேற வேற
මෑ
கடு
கடுகோ வரகோ?
கடு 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 தானே
මෙතන තිබ්බ පොල් තෙල් බෝතලේ නෑ. ඒ මන් දන්නේ.
මේ පොඩි එකක් නම් තියෙන්නේ.
කොයි?
இது என்ன சாமான் அது?
எது
அது
இது?
හරිද ඒක?
හරි.
என்ன அந்த இளமை நாலு இது மாதிரி வேற என்ன தகரையா?
ஆ போஞ்சி.
மூஞ்சி மாதிரி தகரை தகரை
බෝංචි මෑ කරල්.
ஆ
මෑ කරල්.
ஆ
නෝ බෝංචි මෑ කරල්. අන්න තෙයනේ.
கீழே பிடிக்கணும், மேலே பிடிக்கக்கூடாது.
ஆ கீழே
கீழே பிடிச்சா அப்படிதான்.
இப்படியா?
ஆ
சுத்துங்க சுத்துங்க.
කොහොමද එතන හැටි?
விடுங்க, நான் சுற்றி பார்க்க
ඔක්කොම ගලවලා විසික් කරන්න ඕනේ අරගෙන.
விடுங்க.
நீங்கள் ஆடுங்க.
උන් කරපිංචා කොළ හොඳයිද?
ஆ வந்து நாங்கள் சரி அரைச்சிட்டா போவோம் முதல்ல ஏதாவது.
මේ පැත්තේ. රම්ප කොළයක් ගන්න ඔතන.
ரைட்.
ஆட்டுக்கல் இது என்ன பேர் இதுக்கு?
இது
මේ පැත්ත කියනකොට ආයෙත් ඒ පැත්තෙම
திருக்கியா?
திருகை.
திருக திருக திருகை.
திருகை. ம் முடிஞ்சு.
முடிஞ்சு.
හරක් බකට් එකක් අරන් එන්න ඕනේ නේ.
கட்ட தெரிஞ்சா கட்டலாம்.
கட்டத்தை கட்ட மாட்டீங்க யாரும் கட்டையில இந்த கூடு.
ஆ இது இது புரியுது கொடு. ஐயா பூசணிக்காய் வெட்டுறா. அம்மா சமைக்கிறா.
இது இப்படி தண்ணி கொடுக்க வச்சு.
தண்ணிக்குள்ளே அந்த டின் மூடி மாற்றி தான் வைக்கணும். இப்படியே வச்சிடாத.
இன்னும் எப்போ கடலுக்கு போகிறோம்? 27க்கு பிறகு, 27க்கு பிறகு இதை மாற்றுவோம்.
ம்.
இது இப்படி வேணும், இது அடிக்கணும்.
මේ පොල් කෑල්ල ඔච්චර හොයලා. අරකට පොල් මදි බලන්න දඹලෙකට. මේ සුඩ දැම්මා.
ஓ. ரைட்.